இது எத்தனை கலங்கோ, இது யார் செஞ்ச பாவம்?
இன்னைக்கு நாங்கள் வந்து ஐந்திணை மரபியல் பூங்கா வந்திருக்கோம். இன்னைக்கு ஃப்ரைடே, எனக்கு லீவு. ஸோ அதனால் பசங்களும் ஆசைப்பட்டாங்க, எங்கேயுமே கூட்டு போகல லீவுக்கு. சரி எங்கேயாவது கூட்டு போவோம். இன்னைக்கு கிளைமேட்டும் க்ளௌடாக இருந்தது, வெயிலும் அந்தளவுக்கு இல்லை. சரி அதனால் போவோம்னு சொல்லி வந்துட்டோம். இப்போ அங்கேருந்து தான் லைவ் போட்டிருக்கோம். எவ்வளோ கிளாரிட்டி, பச்சை பசேன்னு சூப்பராக இருக்குது ஏரியா பார்க்கும்போது.
ஹாய் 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 ஹாய். என்னம்மா?
பசங்க நல்லாவே என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் என்ஜாய் பண்ணுவாங்க. இப்போ தான் வந்திருக்கோம், வந்ததுக்குள்ளேயே ஒரு லைவ் போட்டாச்சு. அங்கே ஒரு மங்கி இருக்கு பாருங்க,
மலையோரின் துளித்தவழி
பார்க்க என்னைய மாதிரியே இருக்கு.
மலையோரின்
இந்த பையன் என்ன காட்டுக்குள்ள தனியா தர்றான்? யார்ரா நீ? டேய் தம்பி, எங்க எங்க நிக்குது?
ஐயா, அங்க கொக்கு நிக்குது பாருங்க. உன்னை அள்ளி
சரி அங்கிட்டு போமா, இல்லைங்க இருப்போமா?
உயிர் நூலில் கோர்த்தேன்.
ஆமாடா, அந்த இருக்குடா கொக்கு.
இல்ல இல்ல, அப்பா நீங்க
ஏ ஓடாதடா. ஏ இது ஒரு மாதிரி இதாக இருக்கு, பாம்பு கும்பு கிடக்குண்டா, கொஞ்சம் செடி இதாக இருக்கு.
அதுதான் ஒண்ணு.
ஏ புதரு, இங்கிட்டு வாயா.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க ஐயா. பையன் கை மாட்டு.
நான் தூக்க முடியாது. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வந்துரு.
இந்த டைனோசர்
டைனோசர் அங்க இருக்கு. கொக்கு ஓடிடுச்சியா?
சரி ஓட்டு வா.
சரி வா, அங்கிட்டு போகாத, புதர் மாதிரி இருக்கு, வா. அண்ணா உட்காருங்க. இந்த இடம் நல்லா இருக்குல்ல? இங்கே அழகா இருக்கு. Hi friends,
திரும்பியும் நாங்க லைவ்க்கு வந்தாச்சு.
திரும்ப லைவுக்கு வந்தாச்சா? லைவ்ல தானடா இருக்கோம். இங்கிட்டு உட்காந்தா நல்லா கிளாரிட்டியா இருக்குன்னு நினைக்கிறேன்.
இங்கிட்டா
என்னையா உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிறோமா? எலாச்சரம் இந்த போவோம்.
4 lives. உங்களோட யூடியூப் சேனல் பேர் என்னம்மா? ரஞ்சினி சுந்தரபாண்டியனா? ம். இவன் தள்ளுறான் நம்மள. இந்த ஃப்ளவர் எடுப்பான், அழகா இருக்குல்ல.
இருட்டா இருக்கோ?
இங்கிட்டு வெளிச்சமா இருக்கும். இருட்டா அது க்ளவுடா இருக்குல்ல.
டவுன்லாம் இல்லை, இது எங்கிட்ட வெளிச்சம்
இங்கிட்டு கொஞ்சம் பரவாயில்ல, வெளிச்சமாக இருக்கிறது. இந்த ஃப்ளவர் கிட்ட நிற்கும்போது சூப்பராக இருக்கு.
இந்த பேரா
ம்.
வந்து டிராகன் செம்பருத்தி
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குல்ல.
டிராகன்
அப்படியே ம்.
அங்க பாரு, அங்க நிக்குது பாரு அந்த கொக்கு.
செம்பருத்தி இருக்கு.
இந்த ஃப்ளவர் ரொம்ப அழகாகவே இருக்கு.
டிராகன் செம்பருத்தி
உன் சேரீ கலருக்கே இருக்கு.
இது திங்கலாம்.
ஐயா பூச்சி கீச்சி இருக்க போகுது.
செம்பருத்தி நல்லது உடம்புக்கு. ஆனால் இந்த செம்பருத்தி நல்லாதான் தெரியல.
செம்பருத்தி பூவே பாட்டு ஒரு இது போட்டலாம் உங்களுக்கு. ரீல்ஸ். ரீல்ஸுக்கு ஒரு ஆள் இருக்காங்க.
டேய் நோ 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 நோ.
செல்லு கில்லு எவனும் எடுக்கக்கூடாது. கொக்கை சரி.
கொக்கு எடுக்க போறியா? சரி, வீட்டில் எல்லாம் காஞ்சி போயிட்டு
மரங்கள் எல்லாமே காற்று நல்லா இருக்கு. ஏன்
பையன் இருக்கு.
அது என்ன உடஞ்சி போயிருக்கு கொஞ்சம் அந்த இடம்.
சவுண்ட் எப்படி இருக்கு? நீ என்ன நாய் போல இருக்கு.
இங்கிட்டு வா, இங்கிட்டு லவ்வர்ஸ் உட்காந்துருக்கு.
அதுக்கு என்ன இருக்கு?
ம். சரி இங்கிட்டு வா, அவங்க நம்மளை வீடியோ எடுக்கிறான். ஏய் கவின், கவின் அங்கே ஓடிட்டாங்க. அங்கே போமா. இங்கே நல்லா இருக்கு காற்று. அங்கிட்டு கூட
வாங்க டிராகன் பார்க்கணும், டைனோசர்.
டைனோசரையா?
ம் வாங்க வாங்க டைனோசர்
டைனோசரை பார்க்க புரியல. இது இருக்கட்டுமா பேக்கு?
இருக்கட்டும். வாங்க டைனோசர் பார்க்கணும்.
அதில் எல்லாம் எடுத்துக்கிட்டியா?
ம்
என்னடா குரங்கு மாதிரி கொக்குடா, கொக்கு பறக்குது.
அப்ப விக்கி அப்ப அருப்பு அடிக்க அழகா.
சரி அது அது ஓடத்தான் செய்யும், சும்மா இருக்கு. பக்கத்தில் போனால் ஓடிடும்.
அவன் தான்
ம்.
இருக்கியா?
நேயா சும்மா இருடா. சரி வா. டைனோசர் ஒன்னே தூக்கிட்டு போயிட போகுது பாத்துக்க.
எது மேலே ஏறி நின்று வீடியோ எடுக்கிறான்? காப்பாத்துங்களா?
வேண்டாம். வாருங்கள். என்னை விக்கிட்ட இருந்து காப்பாத்து.
டைனோசர் வாயை பாரு.
டான்ஸ்.
அம்மா அம்மா அங்க கொரில்லா இருக்கு.
அடிச்சு
இங்க வாங்க, அங்க டைனோசர்.
அங்க அங்க வருங்க, அங்க வருங்க. Gorilla gorilla.
வாங்கடா போவோம். Hi bro, doing baby Abdul Hamid. Hi bro, how are you doing today?
அம்மா
Fine to.
Gorilla gorilla. அட கொரில்லா கொரில்லா.
கொரில்லா உனக்கு வேணுமா? கொரில்லா.
என்னையா கவின், என்னடா இதுல உட்காந்துட்ட? ஏய் உடஞ்சிருப்பாரு. கவினு செம்மையா இருக்குடா. ஏ கவினை போட்டோ எடு. நானு செம்பருத்தி அப்படி இரு. இப்போ கொஞ்சம் இது பண்றேன். ரைட், இரு இரு இரு, அப்படியே இரு, கொஞ்சம் அப்படியே இருந்துக்க. அழகே அழகே அழகா இருக்குடா. என்னடா வயிற்று பானை. கவின் என்னையா
வயிற்று பானை.
வயிற்று பானையா? தட்டாத, உடஞ்சிட போகுது.
அப்ப காலெல்லாம் நல்லா இருக்குங்களா? காலெல்லாம் நல்லா.
காலில் என்ன இருக்கு?
நாங்க கொரில்லா.
ஆ கொரில்லா படம் பாப்பீலோ? போட்டுவாங்களா? டிவியில் போட்டு காட்டுவாங்களோ?
ஆமா.
ம்
இங்க எடுங்க.
என்னது என்ன எடுக்கிறியா? எனக்கெல்லாம் எடுக்காத. தாடி சேவ் பண்ணிட்டு நீங்கள் தான் அழகா இருக்கீங்க மூணு பேரும். ஸோ அதனால
ஐயா, எனக்கு வாசம்.
டேய் தட்டாத, இப்படி திரும்பி நில்லு. நான் இப்படி நில்றா அங்கிட்டு அப்படியே நில்லு, அப்படியே இருங்க. ஏ ஃபோட்டோ எடுவாங்களே செல்லில் ஃபோட்டோ எடுமா அவனை. நான் இது வீடியோ லைவ் ஓடிட்டு இருக்குல்ல.
கொஞ்சம் மைனாக்களே.
தீபாவளி பண்டிகை.
ஏய் பாருடா பாருடா, ரெண்டு பேரும் பாருங்கடா.
எறும்பு எறும்பு.
எறும்பா இங்கிட்டு வந்துறியா? இங்கிட்டு வா கவின்.
இதுல இல்ல, அங்கதான் இருக்கு.
நல்ல பொருளா இருக்கும் போலயே. எங்கிட்ட வந்து பொருளா.
இது கவினோட ஃப்ரெண்டா?
ஓ கவின், உனக்கு ஒரு ஃப்ரெண்டா அது? அது பேசுனியா? கண்ணெல்லாம் பயங்கரமா இருக்கு. அதோட கண்ணுல ஃபயரா இருக்கு.
எறும்பு கடிச்சு.
எறும்பு கடிச்சிச்சாக்கியா? நான் போறேன்.
நானும் வரேன்.
கொரில்லா தூக்கிட்டு போயிட போகுது. ஃபோட்டோ எடுக்கலாம். ஏன் வீடியோ ஓடிட்டு இருக்கு.
என்ன கடிச்சுனே தெரியலையே.
இது வர ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருவோம் அப்படியே. ஆ,
என்ன கடிச்சிச்சுன்னு தெரியலையா?
அது எறும்பு தான் கடிச்சிருக்கும். எறும்பு கடிச்சா தான் அப்படி இருக்கும். வெயில், சரியான வெயில்.
நேரா
அதான் வெயில்.
இங்கிட்டு போனீங்கன்னா அங்கிட்டு இருட்டா இருக்கும்.
இங்கிட்டு வா, இப்படி நில்லு. ஆ, அதுட்டு என்னம்மா பேசுற? பேசு. மாமா மாமா உன் பொண்ணை கொடு மாமா.
பின்னாடி வந்து பாருங்க.
கிங்காங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க. கிங்காங் கோயில். நீ அழகா இருக்கேன்னு நினைக்கல, ஆனா இதெல்லாம் நடந்துருமோன்னு பயமா இருக்கு அப்படி மாதிரி.
கொரில்லா ஓகேவா? அம்மா வளர்த்துறேன்.
டேய் விழுந்துடாதடா.
கீழ இறங்கி
இதுல என்ன ஏதோ ஒளி அடிக்குது. உன் இதுல இருந்து அடிக்குதோ?
வராங்க.
இல்ல, சரி சரி, ஏறக்கூடாது. ஏறாம வச்சு வைக்கணும். அந்த நேரம் நிற்போம்.
நாம தான் எடுத்துட்டோம். என்ன
எல்லாம் எடுத்து போட்டாச்சு, அப்லோட் பண்ணியாச்சு.
போட்டாச்சு. இது ஓந்தான் ஓந்தான் இந்த இந்த
எங்க எதுல இருக்கு? ஆமா ஆமா, சரியா விழுந்து. ஆமா, இது என்ன ஸ்கிராட்ச் ஆயிருக்கு?
அது ஏதோ சாப்பிட்டுட்டு திராட்சை ஏதோ சாப்பிட்டுட்டு.
அப்படியா? விக்கி, ஆமா அப்படிதான் இருக்குமோ? கரெக்ட்.
பையன் வச்சுட்டு வந்திய.
பை அங்க இருக்கு, வாங்க. சரி, அவனை உட்காருவோம். நம்ம பிளேஸுக்கு போவோம் வாங்க.
என்ன நீங்களும் பாருப்பா.
இது நல்லா இருக்குல்ல? இந்த இலையே சூப்பரா இருக்கு.
இங்க வாங்க, பச்சை பச்சைன்னு.
அந்த குளத்தையும் கட்டணுமே.
சூரியன் மாதிரி இருக்கு.
அப்புறம் போமா.
இது அப்புறம் லைவ் தான் ஓடிட்டு இருக்கு. லைவ் லைவ் தான் போடும். கட் பண்ணிட்டு கூடுமா லைவ்? ம்,
பாம்பு.
ப்ளீஸ்.
பாம்பா? இல்லை லைவே ஓடட்டும்.
என்ன இப்படி அமுங்குது?
ம். காடு டே, இதுக்குள்ள ஏதாவது இருக்கும்டா. வண்டு இங்கிட்டு வாங்கடா. கவின் எங்கடா போனா?
பண்றதுனால அப்படிலாம் தெரியும்.
எப்படி போய் அப்படி போவோம்? ஆனால் இதெல்லாம் காஞ்சி போச்சு, மழை இல்லாதனால. இப்படி போயிருமா? ஏய் போயிடாங்க கவின், வைங்க அங்க.
யாரை பத்தி?
தூக்கி போட்டான் எனக்கு. ரெண்டு பிஸ்கட்டை தூக்கி போட்டுருக்கான் பாரு. இவனுக்கெல்லாம் எதுக்கு பிஸ்கட் வாங்கி கொடுக்குறீங்க?
ஹெல்மெட் பண்ற
டேய் இங்கிட்டு வா. டேய் அங்கே ஏன் கத்திக்கிட்டு இருக்க? சரி கட் பண்ணிடவா?
இதை போடுறேன்.
இங்கிட்டும் அப்படிதான் இருக்குது. கிளாரிட்டி இல்லை, கேமரா கிளாரிட்டி இல்லை. இவன் என்னத்தையும் சாப்பிட்றான். டேய் ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் சாப்பிடாத, பசிக்கிற டயத்துல சாப்பிடு. ஸ்நாக்ஸ் சாப்பிட்றீங்களா?
ம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? இல்லைடா அங்கே ஒருத்தன் கத்திக்கிட்டு இருக்கான்.
குளு குளுன்னு அப்பா எடுப்பா குளு குளு.
Hi bro, how are you doing டுடேன்னு ஒருத்தவங்க சொன்னாங்க. அதுக்கு ரிப்ளை பண்ணுங்க, ரிப்ளை.
ரிப்ளை எப்படி? அப்துல்லா காக்கா, நாங்கள் இன்னைக்கு வந்துட்டு பக்கத்தில் ராம்நாடு பக்கத்தில் மரபியல் பூங்கா வந்திருக்கோம் பசங்களோட. குவார்டர்லி லீவுக்கு எங்கேயுமே கூட்டிகிட்டு போகல. ஸோ நம்ம அங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கோம் இன்னைக்கு. என்னையா ஹெல்மெட்டை போட்ட? வண்டி ஓட்டும் போதுண்டா ஹெல்மெட் போடணும். கீழே போட்டுறாத ஹெல்மெட்டை.
நல்லா இருக்கு அந்த மேகம்.
ஆனால் இங்கிட்டலாம் வந்து இதாக இருக்கு.
இங்க வச்சு அந்த வியூவை காட்டுங்களேன். இங்க வச்சு அந்த வியூவை காட்டுங்க. இங்க உட்காந்து, இங்க வாங்க, இங்க உட்காருங்க.
குறுக்கு வலிக்குது.
இந்த பாருங்களேன், அழகா இருக்குல்ல மேகம், அந்த கீழே உள்ள இயற்கை.
மேகத்தை பற்றியா? மேகம் செமையாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் மழை இல்லாதனால காஞ்சி போச்சு எல்லாம். ஏன் பச்சை பசேன்னு அழகாக சூப்பராக இருந்துச்சு அன்னைக்கெல்லாம் வரும்போது.
ஆமா, இல்லைன்னா பச்சை பசேல்னு
ம். அதுக்கு ரிப்ளை வாய்ஸ் மெசேஜ் போட்டுருக்கேன்.
கீழே போட்டுருக்கேன்.
ஏன் வேஸ்ட் பண்றிய? ஃபுட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அது டஸ்ட்பின்ல போடணும் பேப்பரை.
என்னடா அது பேக்குல
ஏன் உள்ள?
வைக்க முடியா?
இல்ல இல்ல,
அமுக்காத, செல்லு இருக்குடா அப்பாவோட செல்லு. நான் தான் சொல்ல தானே செஞ்சேன்.
மறந்துட்டேன் மறந்துட்டேன்.
காத்து ஆனால் இங்கிட்ட நல்லா வருது, அங்கிட்டு எப்படின்னு தெரியல.
ஹெலிகாப்டர்.
ஏய் எங்க ஹெலிகாப்டர் போகுதுடா. இரு அழகா பறக்குதுடா. இந்தா ஹெலிகாப்டர். ஏய்
காப்பாத்துங்க.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க, ஹெலிகாப்டர் போகுது. இங்க யாரு?
ஏய் கத்தக்கூடாது.
ஏய் ஜூம் பண்ணிட்டேன் நல்லா.
நல்லா தெரியுதா?
கிளாரிட்டி இல்லை, ஆனா கொஞ்சம் பெருசா பறக்குது.
தெரியுது தெரியுது.
ஏதோ தட்டான் மாதிரி பறக்குது.
டேய்.
இவங்க ஏன் காப்பாத்துங்க காப்பாத்துங்க கத்து.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க,
இந்த
காப்பாத்துங்க.
ஜூம் இது பண்ணிட்டேன்.
அப்ப இன்னும் ஓடுதுப்பா, எடுப்பா.
அது பறந்துருச்சுடா, அங்கிட்டு போகுதுடா. அப்படி போய் ரவுண்ட் அடிச்சு வரும்டா.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. நாங்க ஐந்திரி வரவேற்பு காப்பாத்துங்க,
11 மெம்பர்ஸ் இருக்காங்க.
காப்பாத்துங்க.
வார்த்தை காதலை சொன்னாய் என் வாலிபம் உன்னை கொஞ்சம் காலத்தை பார்த்தால் கண்
என் வாலிபம் நூறு. காத்துக்கு முடியெல்லாம் பறக்குது.
கண்ணே என் கற்பனை செய்வாமா. உங்களுக்கு என்ன பாட்டு பிடிக்கும்?
எனக்கு வந்து மெலோடிஸ் தான் பிடிக்கும். அதாவது ஒரு Ajith melodies.
Ajith சொன்னா
I am Ajith fan. எல்லா நடிகரையும் பிடிக்கும், குறிப்பா அஜித் பிடிக்கும்.
உன் மல்லிகை உதடுகள் பிடிக்கும், உன் மார்பின் முடிகள் பிடிக்கும், என் சந்தன நிறமோ பிடிக்கும், உன் சாய்கின்ற நடையும் பிடிக்கும்.
ஸோ அப்புறம் ம்
இன்னவனுக்கு மட்டும் யானை விடுத்தி ஈடு வச்சு உன் ஒரு விரல் தீண்டே உன்னை விடவே நான் உயிரை வளர்த்தேனே.
ம் கரிச காட்டு பூவே. அதுக்கு மேல எனக்கு தெரியாது.
என்னவனை கண்டாயா?
ம். உன்னவன் நான் அங்கே தானே இருக்கேன். அப்புறம் எவனை கண்டாயா?
ம். இப்படிலாம் இல்ல. ம்,
<laughs>
பாட்டு ஒரு சாங்.
ம்.
சாங்கா சாங்கா ரசிக்கணுமா? அதுல உள்ள வரிகள்லாம் அர்த்தங்கள்லாம் கண்டுபிடிச்சு.
மேகம் பின்னாடி சூப்பரா இருக்கு.
ம்.
தலைக்கு பின்னாடி.
காப்பாத்துங்க.
ஏன் விக்கி?
ஏய் ஹெல்மெட் மண்டே அங்க வா. கவின்.
ஹெலிகாப்டர் எங்க?
வெளியாட்டு போயிடுச்சு எங்கேயோ வரும்.
இதா இருக்கு. இன்னும் அங்கதான் போய்கிட்டு இருக்காமா? ஸ்லோவா போதுமாமா?
சரி போட்டுமையா ஏன்யா?
காப்பாத்துங்க.
ஏ என்ன சும்மா சும்மா காப்பாத்துங்க.
என்ன?
லிட்டில் சிங்கமா?
லிட்டில் சிங்கம்.
<laughs>
லிட்டில் சிங்கம், நீ தான் லிட்டில் சிங்கம்.
நீ தான்டா லிட்டில் ஹெல்மெட்லாம் போட்டிருக்க.
ஹெல்மெட் போட்ட லிட்டில் சிங்கம்.
சைக்கிளை தான் காணோம்.
My purse, my டேடியோட பர்ஸ்.
எட்டு நல்லா இருக்கா? தெளிவு மங்கடிக்குதோ?
அது லைவ் போட்டால் அப்படிதான் வரும்.
ம்.
அப்புறம் நெட்டு இதாகும்ல.
சரி.
கட் பண்ணி.
மெம்பர்ஸ்.